ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து நல்லா சூப்பர் டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட இப்போ 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 கப்பு சாதம் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப்புக்கு 2 ஏலக்காய், 2 கிராம்பு வீதம் 2 கப்புக்கு 4 4 சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் கணக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதில் வந்து இந்த கொத்தமல்லியோட தண்டெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கின பிறகு இப்போ இது கூட ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டு தண்ணியை வடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட இப்போ ஒரு பெரிய மூடி தேங்காய் துருவல் எடுத்து அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்த தேங்காய் பால் கூட 2 டம்ளர் தண்ணியும் சேர்த்து மொத்தமாக 4 டம்ளர் அளவு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் நல்லா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நமக்கு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இதை வந்து இப்போ சாப்பிட்றதை விட ஒரு நாள் கழித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மீதமானா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.